இட்டு வா காமிங்க.
நடுத்தருவில் நாங்கள் தோப்புக்காடு.
ஆ தோப்புக்காடா?
ஆ
ஆனால் இந்த கடற்கரை வந்து நடுத்தரு தானே?
இது வந்து இந்த கடைக்காரை வந்து நடுத்தரு கிடையாது.
அப்போ நடுத்தருன்றது எது? இந்த ஏரியா அந்த 15 வீடு இருக்கிறது நடுத்தரு தானே?
அதான் நடுத்தரு.
இந்த கடற்கரை என்ன சொல்லுவீங்க? தோப்புக்கடை கடற்கரையா?
இது இந்த இருக்குல்ல முந்தமன கால்வாய். இது ஆ முந்தமன கால்வாய்.
இந்த மன கால்வாய் தான் சொல்லுவோமா?
அங்கே வந்து நாங்கள் மட்டி பிடிக்கிறோம்.
அண்ணன் வந்து தன்னோட அடையாளத்தை அழுத்தமாக சொல்லிக்கிறாப்புல, ஏன்னா நான் தப்பாக சொல்லிட்டேன். நல்லா பெருசாக இருக்குது.
நல்ல பெரிய மட்டி,
என்ன பண்ண போகிறோன்னா அதை வாங்கிட்டு போய் அவிச்சு வத்தல் போட்டு வறுத்து கஞ்சி குடிக்க போகிறோம்.
சரியாக டேஸ்டாக இருக்கு.
ஒரு நாள் அப்பா குடிச்சிட்டு இருந்தாங்க.
அது நத்தை. அங்கே வடக்க நத்தை பிடிக்க போவோம்.
ஆ சரி,
ஆனால் இப்போ முன்ன மாதிரி அது வரமாட்டேங்குது.
அது வாடகை அதுக்கு தான் பாரு.
இப்போ நல்லா வத்த ஓடி இருக்கு.
ம்
இப்போ இந்த டைம் வரட்டும்.
எப்படி அது காலை வச்சு என்ன தமிக்கி பார்க்குறிய? அந்த இடத்துல இருக்கா இல்லையாண்ணா?
காலை வச்சு பார்த்தா தெரியும்.
ஆ
கட்டடி
கீழே தட்டு கல் மாதிரி, கல் மாதிரி தட்டு.
இல்லை ஒரே இடத்துலயே நிறையா இருக்குமா? இருக்காது.
கொண்டா கொண்டா கொண்டா.
அது பரப்புனாப்புல இருக்கு.
ஏக இருக்கு.
ஒரே இடத்துல இருந்தால் தான் அவ்வளோ பேர் வந்து குடி குடி அடிச்சுட்டு போயிடுவாங்களே.
என் காலையிலேயே படுதுன்னு நினைக்கிறேன். பேசாமல் டெய்லி காலையில் நானும் வந்து நட்டி பிடிக்கலான்னு பார்க்குறேன்.
வாங்க.